Hello guys, Muthu vs Aalavandan அந்த ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8ஆம் தேதி Re release பண்ணாங்க. நம்ம கமலோட ஆளவந்தான் படம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினியோட முத்து படத்தோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா முறியடிச்சிருச்சு. நம்ம கமலோட ஆளவந்தான் படத்தை பார்த்தீங்கன்னா 1000 தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுரேஷ் கிருஷ்ணர் தான் இந்த படத்தோட டேரக்டர். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கமல் ரெண்டு வாரத்தில் நடிச்சிருப்பார். இது வரைக்கும் இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27 லட்சம் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன போதே பார்த்தீங்கன்னா ஜப்பானில் அதிக வசூல் பண்ண படம்னு சொல்லி நம்ம ஆளவந்தான் படம் பார்த்தீங்கன்னா பேர் எடுத்துருந்துச்சு. நம்ம ரஜினியோட முத்து படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கமலோட ஆளவந்தான் படத்து கூட சேர்ந்து டிசம்பர் 8ஆம் தேதி Re release பண்ணாங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KS Ravikumar. இந்த படம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் 17 லட்சம் மட்டும் தான் இந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம கமலோட ஆளவந்தான் படம் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ்லேயே இவ்வளோ சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. நம்ம கமலோட ரஜினி பார்த்தீங்கன்னா Re release படத்துலேயே இவ்வளோ சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வேறு இவங்க புதுசாக ஒரு கிளாஸ் விட்டாங்கன்னா அந்த படம் எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணு நினச்சி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பார்க்க நீங்கள் இந்த ரெண்டு படத்தில் எந்த படத்தை டிவியில் பார்த்தீங்களா இல்லை தேட்டர் பார்த்தீங்களா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்க நீங்கள் யாரோட ஃபேனுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்காக ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.